இந்த கதையோட ஸ்டார்டிங்ல ஒருத்தரை வந்து காட்டுறாங்க. அவருக்கு இப்ப வந்து ஒருத்தவங்க hair cut வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. hair cut பண்ண ஆரம்பிச்சதுமே அவன் வந்து தூங்கிடுறான். பொதுவா இவன் வந்து சுமாரா இருக்கக்கூடிய ஒரு ஆளு, முடி வெள்ளையா இருக்கும், வயசானது போலவே வந்து தோற்றம் அளிக்கும். இவனுக்கு இப்ப முப்பத்தஞ்சு வயசு கிட்டக்க ஆகுது. இந்த முறை அவன் தூங்குறதுனால கடுப்பான கடைக்காரர் இவன் ஒவ்வொரு வாட்டியும் தூங்கிட்டே இருக்கான் அப்படிங்கிறதுனால இப்ப கடுப்பாகி அவன் தலையில ஒரு கிருமி வந்து தடவி விட்டுறாரு. hair cut பண்ணி முடிஞ்சதும் அவனை எழுப்பி நீ வீட்டுக்கு போலாம்னு சொல்லிடுறாரு. இப்போதான் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டிய ஒரு நேரம். நம்ம சேனலை உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க வந்து லைக் பண்ணிக்கலாம். இங்கதான் கதையை வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த முறை அவனுக்கு வந்து hair cut அற்புதமா வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவனோட முடி கருப்பா வேற மாறிடுச்சு. அவனுக்கு ஒண்ணுமே புரியல. டை அடிச்சா எப்படி இருக்குமோ அதை விட இப்ப வந்து செமையா இருக்கு அவனுடைய முடி. ரெண்டு நாள் கழிச்சு அவன் அந்த சலூன் கடையை கிராஸ் பண்ணும்போது அவன் மனசுல இருந்த சந்தேகத்தை தீர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கடைக்காரனை நோக்கி, சார் என்ன சார் பண்ணீங்க, என்னோட முடி கருப்பா மாறிடுச்சு, கேட்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, நீங்க ஒரு சூப்பரான ஆளு சார் அப்படின்னு அவரை வந்து பாராட்டுறான். அதுக்கு அவரு முதல்ல மழுப்புறாரு. அப்புறம் அவர், அதுவாப்பா அது ஒன்றும் இல்லை, அது எங்க ஊரு பாட்டி வைத்தியம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லிடுறாரு. அதுக்கு காசெல்லாம் ஒன்றும் நீ எக்ஸ்ட்ரா தர வேண்டாம், இதுவே போதும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி அந்த பையனை அந்த இடத்துல இருந்து அனுப்பிச்சிடறாரு. அந்த பையனுக்கு ரொம்பவே சந்தோஷம். உடனே அங்கிருந்து அவன் வந்து கிளம்பிடுறான். ஒரு வாரம் போகுது. முடி ஸ்டைல் போக போக செம்மையா மாறுது. சாதாரணமா இருந்த அவன் இப்ப வந்து ஒரு ஹீரோவா மாறிட்டான். இப்போ ஸ்மார்ட்டா மாறிட்டான். அதனால தெருவுல போனாலே பொண்ணுங்க எல்லாம் அவனை பார்த்து சைட் அடிக்கிறாங்க. வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் இதுலெல்லாம் அவன் ஃபேமஸ் ஆயிட்டான். கடைசியா ஒரு பொண்ணு இப்ப அவனை வந்து இம்ப்ரெஸ் பண்ணிடுது. ரெண்டு பேருக்குமே இப்போ வந்து ஒரு லவ் வந்து செட் ஆயிடுச்சு. லைஃப் ஒரே ஜாலியா போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துலதான் அவனுக்கு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் வந்து நடக்க போகுது. அவன் வாழ்க்கையே இதை வந்து புரட்டி போட போகுது. அவனுக்கு இது வந்து தெரியாது. இந்த நேரத்துலதான் அவன் ஒரு கடைக்கு போறான். இவ்வளோ பெரிய பணக்காரனா இருக்கிறவன் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம அஞ்சுக்கும் பத்துக்கும் பேரம் வந்து பேசுறான். கடைக்காரர் ஷாம்பு நூறு ரூபான்னு சொல்றாரு. அவன் நூறு ரூபாலாம் தர முடியாது, ஷாம்புக்கு ஐம்பது ரூபா வேணா தர்றேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறான். கடைக்காரன் வேற வழி இல்லாம ஷாம்பு ரெண்டு மாசத்துல எக்ஸ்பிரி ஆக போகுது, அந்த ஷாம்புவை எப்படியாச்சும் வித்துறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட வந்து வித்துடுறாங்க. கடைசி அந்த ஐம்பது ரூபா தர்றதுக்கு இவனும் வந்து ஒத்துக்கிட்டான். இப்ப ஆன்லைன் பேமெண்ட் அக்செப்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, என்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் எல்லாம் கிடையாது, அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியாது, என்கிட்ட ஸ்மார்ட் போனே இல்லை, நான் பட்டன் போன் தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோம். இவனுக்கு ஒரே ஷாக் ஆயிடுது. ஏன்னா அந்த காலத்துல இன்னும் வந்து பட்டன் போனை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, ஜிபே கூட இல்லையா அப்படிங்கிற மாதிரி வேணும்னு நினைக்கிறான். கடைசியா எப்படி இருந்தாலும் இவன் பேமெண்ட் பண்ணியே ஆகணும். இதனால வந்து அவன் என்ன பண்றான், இப்ப பர்ஸை எடுக்கிறான். அஞ்சு வருஷமா அவன் பர்ஸ்லயே தூங்கிக்கிட்டு இருந்த ஒரு கிழிஞ்சு போன ஒரு ஐம்பது ரூபா நோட்டை, தங்கம் மாதிரி வந்து பொத்தி பொத்தி பாதுகாத்த ஒரு ஐம்பது ரூபா நோட்டை அந்த கடைக்காரன் வந்து கொடுக்குறான். கடையில கூட்டமா இருந்ததுனால அவரும் வந்து அந்த பேமெண்ட்டை வாங்கி போட்டுக்கிறாரு. அப்புறம் அவன் அங்கிருந்து வந்து கிளம்பிடுறான். இப்போதான் அந்த சம்பவம் அப்படிங்கிறது நடக்குது. இப்போ வந்து டிவி வந்து போடுறான். ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து வருது. அவனோட லவ்வர் தான் அந்த விளம்பரத்தை வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த சாம்பு விளம்பரத்துல அவனோட லவ்வர் வந்தது அவனால நம்பவே முடியல. எப்படி இவன் வந்து இந்த ஃபீல்டுல போனான், இந்த ஃபீல்டுல இவ கிடையாது. சாம்புவை யூஸ் பண்றாங்க அந்த லேடி. அந்த ஷாம்பு யூஸ் பண்றத பார்த்து இவனும் இம்ப்ரெஸ் ஆகிறான். நம்மளை வந்து இப்ப ஷாம்பு யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இவன் குளிக்க போற டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் குளிக்கிறான். குளிக்கிறதுக்கு பாத்ரூம்ல போயிட்டு அந்த ஷாம்புவை ஓப்பன் பண்ணி அவன் தலையில தேய்ச்சி குளிக்கிறான். அது நுர நுரையா நிறைய வருது. அவனுக்கு வந்து சரி வாங்க நம்ம அந்த ஷாம்புக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கு, நல்லா நுர வருது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவனை வந்து நல்லா குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டான். இப்ப தலையை நல்லா காய வச்சுட்டு தூங்கிடுறான். இப்ப அடுத்த நாள் ஆகுது. இப்ப லவ்வரை பார்க்க அவன் வந்து கிளம்புறான். ரெண்டு பேருமே இப்ப ஒரு பார்க்ல வந்து மீட் பண்றாங்க. இப்ப அவன் அந்த பொண்ணுகிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறான். டேய், நேத்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு நீ நடிச்ச விளம்பரத்தை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னதும், டேய் என்னடா சொல்ற, நான் விளம்பரத்துல நடிச்சேனா, அதுவும் சாம்பு விளம்பரத்துல நடிச்சேனா அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் வேற யாரு அது அப்படின்னு கேட்கும் பொழுது அவனுக்கு அப்பதான் வந்து உண்மை வந்து தெரிய வருது. அட லூசு, அது நான் இல்லடா, நான் எப்படி நான் அந்த அரையும் குறையுமா அந்த விளம்பரத்துல நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி வந்து கேக்குறாங்க. இது கூட உனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே அவன் ஆமா இல்ல, நீ அப்படிலாம் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும், அப்ப அது யாரு அப்படின்னு கேட்கும் பொழுது உடனே அந்த லவ்வர் வந்து சொல்றான், இது வேற யாருமே இல்ல, இது என்னுடைய சித்தப்பா மக, என்ன மாதிரி அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், ஓ எனக்கு லைட்டா அப்பவே டவுட் வந்துச்சு, என்னுடைய ஆள் இவ்வளவு வெள்ளையா இருக்க மாட்டாளே அப்படிங்கிற மாதிரி டவுட் வந்துச்சு. ஆனா வந்து நான் ஒருவேளை நீ மேக்கப் போட்டிருப்பியோன்னு நினைச்சுதான் வந்து கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் சொல்றான். உடனே அந்த பொண்ணுக்கு வந்து கோவம் வந்துருது. ஆக வெள்ளையா இருந்தாதான் நீ வந்து பேசுவியா அப்படிங்கிறத சொன்ன உடனே, இல்ல இல்ல நான் சும்மா வந்து கலாச்சேன், சரி சரி விடு விடு ரொம்ப தான் பண்ணிக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பொண்ணை பார்த்து சொல்றான். இப்ப வந்து ரெண்டு பேருக்குமே ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது சால்வ் ஆயிருச்சு. நெக்ஸ்ட் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா வந்து இப்போதான் ஒரு ஷாக்கிங் நியூஸ் அப்படிங்கிறது டிவியில வந்து ஓடுது. ஒரு விண்கல் பூமியில வந்து விழுந்ததாக சிலர் ஏலியன் வந்து பார்த்ததாகவும் வந்து சொல்றாங்க. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது ஹீரோவுக்கு வந்து தெரியல. ஆனா நியூஸ் வந்து அவன் பார்த்து நியூஸ்ல சொல்றதுனால உண்மையா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நடக்கிறான். அடுத்த நாள் எந்திரிச்சு பார்த்தா ஒரு ஷாக். அவன் ஷாம்பு யூஸ் பண்ணதுனால வந்து அவனுடைய முடி வந்து ஒரே நாள்ல ரெண்டு மடங்கா முடி வளர்ந்ததை அவனால நம்பவே முடியல. அவனுக்கு ஒண்ணுமே புரியல. கோமால கீமால போயிட்டோமா, ஒரு மாசத்துல வளர வேண்டிய முடி ஒரே நாள்ல வளர்ந்துருக்கே அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டான். இதனால அவன் ரெண்டு நாளா வெளியவே போகல. இதை பத்தியே வந்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறான். அதுல தேடுறான், இதுல தேடுறான், எல்லாத்துலயும் தேடி பாக்குறான். தேடி பார்த்தும் கடைசி வரையும் அவனுக்கு வந்து ஆன்சர் வந்து கிடைக்கல. அப்பதான் அவன் நண்பன் டோனி அமெரிக்கால இருந்து வீடியோ கால் வந்து பண்றான். இவன் நடந்த விஷயத்தையெல்லாம் அந்த டோனி கிட்ட வந்து சொல்றான். சரி ஓகேடா மச்சான், நீ எதுவும் பயப்படாத, நான் இந்தியா வந்ததும் இதெல்லாம் பாத்துக்கிறேன், நான் இந்தியா இன்னும் ரெண்டு நாள்ல வந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், நீ வெளியே எதுவும் வந்துடாத, நேர்ல வந்து நான் வந்து மீட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி டோனி வந்து சொல்றான். ஹீரோவுடைய பேர் வந்து கோபாலு. இப்ப வந்து கோபாலு கிட்ட டோனி ஒரு உண்மையை மறைச்சிட்டான். அது என்ன மறைச்சான் அப்படிங்கிறத போக போக நீங்க வந்து இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஏன் அவன் இந்தியா திடீர்னு வர்றான்னு சொல்லல. இந்த இடத்துலதான் மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒண்ணு வந்து இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே வாழ்க்கையில ஸ்டார்டிங்ல இருந்தே நண்பர்கள். இப்பதான் இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையுமே வந்து மாறப்போகுது. அதே நேரத்துல இப்போ ஒரு ஆத்தை காமிக்கிறாங்க. அந்த ஆத்துல ஓரமா வந்து தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஆத்தோரத்துல இருக்கக்கூடிய அந்த ஊத்துல மக்கள் யாருமே இப்ப வந்து யூஸ் பண்றது இல்ல. நாய், நரி, ஆடு, மாடு, பறவைகள் போன்ற விலங்குகள் தான் வந்து இப்ப யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல அந்த விண்கல் விழுந்த இடமும் அந்த ஏரியாவும் ரொம்ப ரொம்ப பக்கமானது. அந்த ஊத்துக்கு பக்கத்துல தான் அந்த விண்கல்லே விழுந்திருக்கு. அன்னைக்கு மதியம் ஒரு மணி இருக்கும். வெயில் பொளந்து கட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு கிலோமீட்டர் தூரம் கரெக்டா அந்த ஆத்துல மட்டும் திடீர்னு மழை பெய்யுது. ஒரு கிலோமீட்டர் வரை அந்த ஆத்துல வந்து இப்ப மழை பெய்யுது. வேற எங்கேயுமே ஒரு சொட்டு துளி கூட இல்லை. கரெக்டா அந்த ஆத்துல மட்டும் வந்து பெய்யுது. எல்லாருமே பயந்து போயிடுறாங்க. பக்கத்துல வேற சுடுகாடு இருக்கு. ஒரு புணம் வந்து பக்கத்துல வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படி மழை விழுறத பார்த்து எல்லாருமே வந்து ஓடுறாங்க ஆச்சரியமா இருக்கிறதுனால. ஆனா நம்ம ஹீரோ கோபாலு அதே இடத்துலயே நிக்கிறான். டோனி சொன்னதை நினைச்சு அதே இடத்துல வந்து நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ ஒரு அதிசயம் வந்து நடக்குது. அவனுக்கு மட்டும் வந்து மழை பெய்யுது. ஆனா அங்க யாருமே இல்லை, எல்லாருமே பயந்து ஓடிட்டாங்க. ஆனா அந்த ஆத்துல பெய்யுது. அதுக்கப்புறம் கரெக்டா இவன் நிக்கிற இடத்துல இவன் மேல மட்டும் வந்து மழை பெய்யுது. இவனால வந்து நம்பவே முடியாது. அதனால இந்த விஷயம் அவனுக்கு மட்டும் வந்து அவன் மனசுக்குள்ளே வச்சுக்கிறான். ஆஹ் மதியம் ரெண்டு மணி வரைய பாத்தீங்கன்னா மழை அப்படியே வந்து பெஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப அவன் அந்த இடத்துல இருந்து புறப்படுறான். மழை பெய்யும் போது சும்மா இல்லாம அந்த சாம்புவையும் தடையும் வந்து குளிக்க ஆரம்பிச்சிடுறான். இந்த முறை அவனோட முடி இன்னும் ரெண்டு மடங்கு வந்து வளர்ந்துருது. வேற வழி இல்லாம சலூன் கடைக்காரருக்கு கால் பண்ணி, அண்ணே ஒரு முக்கியமான விஷயம், முடி வெட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு கடைக்காரர் வந்து இல்ல இல்ல நீங்க கடைக்கு வந்துருங்க, கூட்டம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் இவன் என்ன சொல்றான் அப்படின்னா வந்து இல்ல இல்ல கொஞ்சம் நேர்ல நீங்க வந்தீங்கன்னா நல்லா இருக்கும், நேர்ல வந்து முடி வெட்டுங்க, எவ்வளவு காசு ஆகுமோ கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவனும் வந்து சொல்றான். சலூன் கடைக்காரரும் நேர்ல போறாரு. பார்த்து திட்டுறாரு, உனக்கு வேற வேலை இல்லையாப்பா, நீ பிராங்க் பண்றதுக்கு நான் தான் கிடைச்சேனா, முதல்ல உன் தலையில இருக்கக்கூடிய டோப்பாவை எடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. அதுக்கு அவன், அண்ணே இது டோப்பாலாம் இல்லைண்ணே, உண்மையான முடிதான், இவ்வளவு வளர்ந்துருக்கு, வெளியே சொல்லிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஹீரோவும் வந்து சொல்றான். சரி சரி ஓகே நான் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி இவரும் வந்து ஒத்துக்கிறாரு. இப்போ வந்து முடி வெட்டி முடியுது. முடி வெட்டி முடிஞ்சோடனே இப்போ வந்து hairstyle வந்து பக்காவாக வந்துருச்சு. எக்ஸ்ட்ரா இரநூறுவா கொடுத்துட்டு, அண்ணே இந்த முடி வளர்ந்ததை யார்ட்டையும் சொல்லிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கிருந்து அமுச்சு வைக்கிறான். இப்போ ஹீரோவுடைய ஃப்ரெண்டு நேரில் வந்ததுமே இவனை பார்க்குறான். இவனை பார்த்து வந்து திட்ட ஆரம்பிக்கிறான். என்னடா அன்னைக்கு என்னைய வீடியோ கால் பேசும்போது வந்து நீ டோப்பை வச்சுட்டு பேசுற, என்னையவே நீ கலாய்க்கிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுறான். உடனே டோனி, டே அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா, அது உண்மையான முடிடா, திடீர்னு இவ்வளவு முடி வளர்ந்துருச்சுடா அப்படின்னு சொன்னோன்னே என்னடா நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோடைய ஃப்ரெண்ட் வந்து கேட்குறான். இப்போ நடந்த விஷயத்த எல்லாம் சொல்றான். இப்பதான் வந்து சலூன் கடைக்காரர் வந்து முடி வெட்டிட்டு போனாரு, நேர்ல வீட்டுக்கு அந்த முடி வெட்டிட்டு போனாரு, வேணும்னா அவரை போய் கேட்டுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், அட பாவி, உன்னை யார்கிட்டையும் சொல்ல வேணாம்னு சொன்னடா, நீ வந்து இந்த மாதிரி சொல்லி வச்சிருக்க, இதனால ஏதாவது பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்போ உங்க எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வந்திருக்கும், இவனுக்கு என்னடா தெரியும், இவன் பாத்துக்கிறேன்னு சொல்றான் அப்படிங்கிற உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும். இவன் வேற யாருமே இல்லை, இவன் அமெரிக்கால படிச்ச பயோ சயின்ஸ் படிச்சக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட், பிஹெச்டி வரைய முடிச்சிருக்காரு. விண்கல் பற்றியும் அங்கு ஏற்படும் விஷயத்தை பற்றியும் ஆராய்ச்சி பண்ண இந்தியன் கவர்மெண்ட் இவரை அங்கிருந்து வர வச்சிருக்கு. இவன் கோபால் கிட்ட இந்த உண்மை எதுவுமே வந்து சொல்லல. இனிமே போக போக தான் உங்களுக்கு இந்த விஷயமே வந்து தெரிய வரும். டோனி இப்ப அந்த ஆற்றங்கரை சைடு வந்து போறான். ஷாம்பிள் வந்து எடுக்கணும், ஏன்னா வந்து வந்ததே ஆராய்ச்சி பண்ணதான், அதனால அந்த ஷாம்பிள் எடுக்க போறான். இவனையும் வந்து கூட்டிகிட்டு போறான். ரெண்டு பேருமே போறாங்க. இப்ப வந்து திரும்ப வந்து மழை பெய்ய ஆரம்பிக்குது. ஒண்ணுமே புரியல. இவன் இந்த ஆத்து பக்கத்துல வரும்போது எல்லாம் மழை பெய்யறத ஹீரோ வந்து கண்டுபிடிச்சிட்டான். உடனே அவனை நூறு மீட்டர் வந்து தள்ளி போக சொல்றான். அப்ப வந்து மழை அப்படிங்கிறது நிக்குது. இப்பதான் வந்து இந்த ஹீரோடைய ஃப்ரெண்டுக்கு வந்து உண்மை தெரியுது. இவன் பக்கத்துல வந்தா கரெக்டா வந்து மழை பெய்யுது அப்படிங்கிறது. இவனுக்கும் இந்த விண்கலுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறத அறிஞ்ச ஹீரோவுடைய ஃப்ரெண்டு இப்ப இவனுக்கும் இருக்கக்கூடிய சாம்பிளையும் எடுக்கணும். அதனால இவன் முடியுடைய சாம்பிள், அதுக்கப்புறம் இவன் பிளட் சாம்பிள் ரெண்டையுமே எடுத்துட்டு லேபுக்கு வந்து போறான். அதுலதான் இவனுக்கு ஒரு உண்மை வந்து புரிய வருது. ரெண்டுலயுமே இருக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா அப்படிங்கிறது ஒரே மாதிரியா இருக்கு, இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறத இவன் வந்து நினைச்சு பாக்குறான். ஒரு நாள் வந்து இவனுக்கு ரொம்ப தாகமா இருந்திருக்கும். அப்ப வந்து இந்த ஹீரோ என்ன பண்ணிருப்பான் அப்படின்னா, இந்த ஊத்துல இருக்கக்கூடிய தண்ணி எடுத்து குடிச்சிருப்பான். இதனாலதான் இவனுக்கு வந்து இந்த மாதிரி மாறி இருக்கு அப்படிங்கிறத இப்ப ஹீரோவுடைய ஃப்ரெண்ட் வந்து கண்டுபிடிச்சிட்டான். இதனால இதை வந்து இன்னும் டெஸ்ட் பண்ணணும், இதை பத்தி இன்னும் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்ப லேபுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து போறாங்க. இந்த இடத்துலதான் வந்து என்ன தெரியுது அப்படின்னா, யாருமே நம்ப முடியாத ஒரு பாக்டீரியா அப்படிங்கிறது வேற்று கிரகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த விண்கல்ல இருந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு, இதனாலதான் இந்த மரம், செடி, கொடிகள், அதுக்கப்புறம் இவனுடைய முடி எல்லாமே வந்து அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் வந்து கண்டுபிடிக்கிறான். இதெல்லாம் எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோ எண்டில் நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ முடிகிறதுக்குள்ள உங்களுக்கு நிறைய சஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கதையில வந்து இருக்கும். இப்ப ஹீரோடைய ஃப்ரெண்டுக்கு ஒரு சூப்பரான ஐடியா அப்படிங்கிறது வருது. என்ன வருது அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, கோபால் கிட்ட வந்து விஷயத்த வந்து சொல்றான். ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு சலூன் கடைக்கு போறாங்க. அன்னைக்கு அந்த இடத்துல அவர் என்ன கிரீம் தடவுனாரு அப்படிங்கிறத கேட்டுக்கிறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு. இந்த கிரீமும் இந்த பாக்டீரியாவும் சேர்ந்தா பயங்கரமா வந்து முடி வளரும் அப்படிங்கிறத இவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால வந்து இப்ப இவங்க ரெண்டு பேருமே ஒரு பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. இதற்கான அந்த கிரீம் தயாரிப்பதற்கான ரா மெட்டீரியல் வந்து வாங்குறாங்க. வாங்கி ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதற்கான அரசு அங்கீகாரம் எல்லாமே வாங்கிட்டு ஒரு கம்பெனி வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதன் மூலம் பல கோடி வருமானம் இப்ப பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்த பாக்டீரியா ஆராய்ச்சி வேற வந்து முடியும் தருணத்துல இருக்கு. அவனோட பாக்டீரியா ஆராய்ச்சி படி வந்து இந்த பாக்டீரியா அப்படிங்கிறத வந்து மரம், செடி, கொடி இதை இதையும் வளர்க்கும் அப்படிங்கிறது இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இதனால மக்களுக்கு மட்டும் இது பயனளிக்கும் வயல் வகையில இருக்காம இயற்கைக்கும் இது பயனளிக்கும் வகையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க ஒரு பாக்ஸ் வந்து ரெடி பண்றாங்க. அதுலதான் இந்த கிரீம் வந்து இப்போ வந்து சேவ் பண்ண போறாங்க.
அந்த பாக்ஸ் வந்து இயற்கையிலே மக்கக்கூடிய ஒரு பாக்ஸா வந்து இருக்கு. இந்த பாக்ஸ்ல தான் இந்த கிரீமை இப்போ போட்டு இவங்க வந்து விற்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப மக்கள் வந்து இதை யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறியும் பொழுது பாத்தீங்கன்னா மண்ணுல போய் விழும். அந்த மண்ணுல போய் விழக்கூடிய அந்த இடத்துல மரம் செடி கொடிகள் அதிவேகமாக வந்து வளர ஆரம்பிக்குது. இதனால வந்து பூமியே மாறுது. இந்த பூமியில இருக்கக்கூடிய நிலங்கள்ல எல்லாம் வந்து நிறைய இடங்கள்ல மரம் செடி கொடி வளர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்த உலகத்தையே இவங்க வந்து மாத்தி அமைச்சிட்டாங்க. இது இவங்களா பண்ணாங்களா, இது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு ட்விஸ்ட் நிறைந்த ஒரு பாயிண்ட்டுக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். இந்த பாக்டீரியாவை அமைச்சு வச்சது வேற யாருமே இல்லை, வேற்று கிரகவாசிகள் தான் இந்த பாக்டீரியாவை வந்து இந்த விண்கல் மூலமாக வந்து அமைச்சு வச்சிருக்காங்க. எதற்கு அமைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா, பூமி வந்து சூடாகிக்கிட்டு போயிட்டே இருக்கு, அதை வந்து தடுப்பதற்காகத்தான் வந்து இதை அமைச்சு வச்சிருக்காங்க. நம்ம இங்க இருக்கக்கூடிய மரம் செடி கொடிகள் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து காப்பாத்துறதுக்காகத்தான் வந்து இதை வந்து பண்ணியிருக்காங்க. இதை காப்பாத்துறது மட்டும் இல்லை, அந்த பூமி சூடாகி இந்த பூமியினுடைய எல்லா விஷயமும் மாறி இந்த பூமி வந்து அந்த கிரகம் மேல அவங்க ஏலியன்ஸ் கூடிய அந்த கிரகம் மேல போயிட்டு இடிக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச இவங்க இந்த பூமியை காப்பாத்தினா நம்ம கிரகமும் தப்பிக்கலாம், நாமும் உயிர் பிழைக்கலாம் அப்படிங்கிறத வந்து ஏலியன்ஸ் வந்து கண்டுபிடிச்சு இந்த விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. நினைச்ச அந்த ஹீரோ பாத்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்பட்டான். நம்மளை விட ஏலியன்ஸ் பல மடங்கு புத்திசாலியா இருக்காங்க அப்படின்னு நினைச்சு ரெண்டு பேருமே வந்து வியந்து போறாங்க. இப்ப ரெண்டு பேருமே வந்து ஹெலிகாப்டர்ல வந்து போறாங்க. ஹெலிகாப்டர்ல போகும்போது வந்து இந்த பாக்டீரியா விழுந்த இடத்துல பாத்தீங்கன்னா விஷயம் வந்து காமிக்கிறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வளர்ந்துருக்கக்கூடிய மரங்கள், இப்ப அந்த ஆத்துக்கு நடுவுல ஒரு மரம் எல்லாம் வளர்ந்துருக்கு. அந்த இடத்துல என்ன காமிக்கிறாங்க அப்படின்னா வந்து thank you அப்படிங்கிற மாதிரி வந்து காமிக்கிறாங்க. அந்த மரம் வளர்ந்துருக்கக்கூடிய ஷேப் பார்த்தீங்கன்னா thank you அப்படிங்கிற மாதிரி ஷேப்ல பார்த்தீங்கன்னா அப்படியே வளர்ந்துருக்கு. இப்போ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து பெரிய பணக்காரனும் ஆயிட்டாங்க, இந்த பூமியை வந்து காப்பாத்திட்டாங்க, ஏலியன்ஸ் உடைய அந்த கிரகத்தையும் வந்து காப்பாத்திட்டாங்க. இப்போ வந்து இந்த படம் பார்த்தீங்கன்னா இதோட வந்து ஸ்டாப் பண்றாங்க. இந்த படம் இதோடைய கதை எழுதுனது நான் தான். எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விஷயம் அப்படிங்கிறது நடந்தா உண்மையிலேயே எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம். பாய்.